தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. கும்பராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த கும்பராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் போடுறோம். நம்மளுடைய கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அணு தினமும் ஆண்டவனே துணை என்றும் வாழக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருப்பாங்க. இவங்களை அவ்வளவு சீக்கிரம் யாராலையும் ஏமாத்த முடியாதுங்க. இவங்களுக்கு நிகர் இவங்களாதான் இருக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியுங்க. இவங்க எல்லார்கிட்டயுமே ஈஸியா பழகிருவாங்க. அதனால இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் பட்டாலும் அதிக லெவல்ல இருக்குதுங்க. இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. இவங்க தாயை போல அன்புள்ளம் கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோடு இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவ்வளவு அற்புதமான குணங்களை கொண்டுள்ள கும்ப ராசிக்கார நேயர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து நலமா இருக்கீங்களான்னு ஒரு கேள்வியை கேட்டுட்டீங்களே. எங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல நாங்க உயிரோட வாழ்றதே பெரிய அதிசயம். நாங்க எப்படிமா சந்தோஷமா நிம்மதியா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. கும்பராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் இந்த மாதம் ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சிக்கு பிறகு காணாம போக போகுது. உங்க வாழ்க்கையில தடை தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல துளி கூட இடம் கிடையாதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியா உங்களுக்கு இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு உங்களுடைய படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த மாதிரி நல்ல சம்பளத்தோட நல்ல வேலை கிடைக்க போகுது. குடும்பத்துல நிம்மதி ஏற்பட போகுது. உங்களுடைய மன குழப்பம் நீங்க போகுது. உங்க வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர், துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி அளவு கூட இடம் கிடையாதுங்க. கும்ப ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும் தாங்க நடக்கும். கும்பராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ராசியில சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. பஞ்சமஸ்தானத்துல குரு பகவான், ரண ருண ரோகஸ்தானத்துல சுக்கிர பகவான், கலத்திரஸ்தானத்துல சூரிய பகவான், புதன் பகவான் இருக்காங்க. அவருடன் சேர்ந்து கேது பகவானும் இருக்காருங்க. அஷ்டமஸ்தானத்துல செவ்வாய் பகவான் இருக்காரு. தொழில் ஸ்தானத்துல சந்திர பகவான் இருக்காரு. இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரக நிலை மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம், கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி அளவு கூட இடம் கிடையாது. உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைபட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க. உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும் தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி அளவு கூட இடம் கிடையாதுங்க. நம்மளுடைய கும்பராசிக்காரங்க கொள்கை பிடிப்புள்ளவங்க. இவங்களுக்கு சோதனைகள் வந்தாலும் இறுதியில வெற்றி கிடைக்கும். சனி பகவானின் சோதனைகள் குறைய போகுதுங்க. குருவின் அருளால தொழில் முன்னேற்றம், நிதி வளம், உறவுகள்ல ஒற்றுமை ஏற்படும். மாணவர்கள் கல்வியில சிறந்து விளங்குவாங்க. கஷ்டங்கள் நீங்கி அதிர்ஷ்டம் கதவை தட்டும். கும்பராசிக்கு இந்த காலம் பொற்காலமாய் இருக்க போகுதுங்க. சனி பகவானால ஏற்பட்ட கஷ்டங்கள் நஷ்டங்கள் சனி பகவானால ஏற்பட்ட கஷ்டங்கள் நஷ்டங்கள் அவமானங்கள் எல்லாமே நீங்க போகுது. குரு பகவான் கடக ராசிக்கு அதிசார பெயர்ச்சியாக வராருங்க. இது குருவின் உச்ச வீடுங்க. இதனால கும்ப ராசிக்காரர்களின் கஷ்டங்கள் எல்லாமே விலக போகுது. குருவின் பார்வை அனைத்து ராசிகளுக்கும் நன்மையை தரப்போகுதுங்க. குரு ஐந்தாம் இடத்துல அமர்ந்து அற்புதமான பலன்களை தரப்போறார். குருவின் பார்வை சிறப்பான பலன்களை உங்க வாழ்க்கையில கொடுக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுது. பண விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணுங்க. புதிய நண்பர்களை நம்பி எந்த ஒரு முடிவும் நீங்க எடுக்க கூடாது. அனுபவம் இல்லாத தொழில முதலீடு செய்வதை தவிர்க்கணும். பழைய நண்பர்களை விட்டு விலக வேண்டாம்ங்க. பேச்சுல நிதானமாக இருந்துக்கோங்க. குரு ஆறாம் வீட்டுல இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கோங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனமா இருந்துக்கோங்க. இரவு நேர பயணங்களை தவிர்க்கணும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு பணத்துக்கு குறை இருக்காதுங்க. ராசிக்கு பத்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால தொழில் உத்தியோகத்துல சிறப்பான மாற்றம் ஏற்படுங்க. ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டை குரு பார்க்கறதுனால குலதெய்வ வழிபாடு செய்யறது நல்லதுங்க. ராசிக்கு இரண்டாம் வீட்டை குரு பார்க்கறதுனால குடும்பத்துல ஒற்றுமை அதிகரிக்கும். நிறைய பேருக்கு ஆண் குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்கு.
இரட்டை குழந்தைகள் கூட பிறக்கலாம். பழனி மலை முருகனுடைய அனுகிரகம் உங்களுக்கு அற்புதமான துணை நிற்குங்க. அனுதினமும் முருகனை வழிபாடு செய்து எந்த நாளையும் நீங்க தொடங்கணுங்க. ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை நீங்க தினமும் சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில நிச்சயமா அற்புதங்கள் நடக்குங்க. அடுத்து நான்கு மாதங்கள் அற்புதமான மாற்றங்கள் உண்டாகும். காதல் கைகூடும், பெரும் பணத்தை எதிர்பார்க்கலாம். பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் இருக்கும். தைரியமாக எந்த ஒரு வேலையும் செய்து வெற்றி பெறலாம். சோதனைகள் சாதனைகளாக மாறும், வேதனைகள் வெற்றிகளாக மாறுங்க. கும்ப ராசிக்கார நேயர்களே, இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யாரு ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துள்ளி கூட இடம் கிடையாது. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழ்றதே கிடையாதுங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நம்ம இந்த செயலை செஞ்சா நம்மளை சுத்தி இருக்கவங்க நம்மளை பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னா நம்மளை பத்தி அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாம நின்னுட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்லயாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டும் மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்கார்? உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் படைச்சிருக்கார். உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்க வாழ்க்கையை வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறைதாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க. நீங்க என்னதான் உங்க வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்க கஷ்டப்படக்கூடிய சூழல்ல வந்து உதவுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க. இந்த கலியுகத்துல எல்லாருமே நம்மளை தேவைக்காக தான் பயன்படுத்துறாங்க, தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துறாங்களா அப்படிங்கிறத நீங்க தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில முன்னேறாம அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும்ங்க, எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நூத்துல ஒரு பத்து சதவீதம் பேர் தான் இந்த உலகத்துல நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பத்தி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசைகள் இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க.
முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடும். உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. குரு பகவானுடைய அதிசார பயிற்சி பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல இருக்கு. அது தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு சிறந்த காலம்ங்க. அரசு அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்புல கவனம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் குறையும். உறவினர்களிடம் நல் இணக்கம் பிறக்கும். திருமண தடை நீங்கும். நிதிநிலை நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கடன் சுமை குறையுங்க. உடல் பாதிப்புகள் குறையும். புத்துணர்ச்சி அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கையில் இருந்த சண்டை சச்சரவுகள் மறையும். தம்பதிகளுக்கு நல்ல புரிதல் ஏற்படும். குழந்தைகளால முன்னேற்றம் உண்டாகும். எல்லா துறைகள்லையுமே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொட்ட காரியங்கள் எல்லாமே கடகடன்னு நடக்கும். நல்ல மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும். சந்தோஷமான விஷயங்கள் அடுத்தடுத்து நடக்கும். அரசியல்வாதிகளுக்கு மக்கள் ஆதரவு பெருகும். கொடுத்த வாக்கை காப்பாத்துவீங்க. சொத்து பிரச்சனை சாதகமாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். உங்க ஜாதக கட்டத்துல சனி பகவானும் குரு பகவானும் இருந்து பலவிதமான மாற்றங்களை செய்ய போறாங்க. உங்க வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்லாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்க இருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குல தெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வம்ங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. அணு தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான் நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க. இந்த உலகத்துல ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசைகள் என்னவாங்க இருக்கும்? எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும். இதுதாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையா இருந்திருக்கும். அந்த ஆசைகளை கூட நீங்க இது நாள் வரைக்கும் அடைய முடியாம ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய சராசரி ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. உங்களுடைய மனசுல இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை, உடல் நல பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனைன்னு நீங்க இது நாள் வரைக்கும் நிம்மதியா தூங்க முடியாம ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய உடல் நலன்ல பிரச்சனை, மன பிரச்சனை, பண பிரச்சனை எல்லாம் காணல் நீரா மறைய போகுது.
உங்களுடைய வாழ்க்கையே அழகா மாறப்போகுதுங்க. கவலை இல்லாம நிம்மதியா நீங்க தூங்க போறீங்க. நீங்க உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் முன்னேறாம இருக்க சில பல காரணங்கள் இருக்குதுங்க. காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒருத்தவங்க கிட்ட பழகும் போதும் சரி, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நீங்க நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற இடம் பொருள் ஏவல் அறியாம நீங்க எல்லார்கிட்டையுமே யதார்த்தமா இருக்கீங்க. நீங்க எல்லார்கிட்டையுமே யதார்த்தமா இருக்கிறது தப்பு கிடையாதுங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மத்தவங்க கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு ரெண்டு முறை ஆலோசனை பண்றது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா இந்த உலகத்துல நூத்துல தொண்ணூறு சதவீதம் பேர் நீங்க நல்லா இருக்க கூடாது அப்படின்னு தாங்க நினைப்பாங்க. அந்த பத்து சதவீதம் பேர் தான் நீங்க வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த பத்து சதவீதம் பேரை நீங்க கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க. அந்த தொண்ணூறு சதவீதம் பேர்கிட்ட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையோட நல்லது கெட்டத ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும் போதும் சரி பழகும் போதும் சரி எச்சரிக்கையா இருக்கணுங்க. உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்கும். கும்பராசினரே, நீங்க இலகிய மனம் படைச்சவங்க, பொறுமையும் நிதானமும் உடையவங்க. இந்த மாதம் ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சியின் மூலமாக மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் நடக்க போகுது. உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுது. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்க போகுது. மற்றவங்களுக்கு உதவிகள் செய்ய நேரிடுங்க. பண வரத்து கூடும். வீண் அலைச்சல், திடீர் கோபம் எல்லாம் உண்டாகலாம். சுகஸ்தானத்துல இருக்கும் கிரக சேர்க்கை காரிய வெற்றியை தரும். மதிப்பும் அந்தஸ்தும் உயருங்க. தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருக்கவங்களுக்கு கடன் பிரச்சனை தீரும். போட்டிகள் குறையும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்தவை எல்லாம் நல்லபடியாக முடியும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு சில விஷயங்கள் தவறா புரிந்து கொண்டு சங்கடப்பட வேண்டிய நிலை இருக்கும். கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. வாக்கு வன்மையால நன்மைகள் ஏற்படுங்க. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் தீரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளி குறையும். மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். பிள்ளைகளுடன் அன்பு அதிகரிக்கும். உறவினர்கள் வழியில நல்ல பலன்களை பெற போறீங்க. நண்பர்களால தொந்தரவுகள் ஏற்படலாம். எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. பெண்களுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்வதால வீண் அலைச்சல் உண்டாகலாம். காரிய வெற்றி ஏற்படும். பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இருந்த போட்டிகள் குறையும். பழைய பாக்கிகள் வசூலாகும். சக கலைஞர்கள் மூலம் நன்மைகள் ஏற்படும். சாமர்த்தியமான பேச்சின் மூலம் நன்மதிப்பை பெறுவீங்க. நேர்மையாக சிறப்பான பணிகளை செய்து பாராட்டுகள் கிடைக்க பெறுவீங்க. அரசியல் துறையினருக்கு உயர் பதவிகள் கிடைக்கும். எல்லா வகையிலுமே நன்மைகள் ஏற்படுங்க. தேவையான உதவிகள் தக்க சமயத்துல உங்களுக்கு கிடைக்கும். தடைபட்ட காரியங்கள் சாதகமாக முடியும். பண வரத்து அதிகரிக்கும். தடைகள் நீங்கி முன்னேற்றம் காண போறீங்க. மாணவர்களுக்கு சாமர்த்தியமான செயல்களால மற்றவர்கள் மனதில் இடம் பிடிப்பீங்க. பாடங்கள் கவனம் செலுத்துறது அதிகரிக்கும். உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அதிக அளவுல நடக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்ததான் நம்முடைய கும்பராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய கும்ப ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகள் நலனுக்காக பாடுபட வேண்டிய சூழல் இருக்கும். உறவினர்களிடமும் பழகுவதில் கவனமா இருந்துக்கோங்க. நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, கவனமா செயல்படுங்க. அடுத்ததா நம்முடைய கும்ப ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சதய நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் பண வரத்து திருப்திகரமா இருக்க போகுது. எதிலும் முன்னேற்றம் காணப்பட போகுது. உங்களுடைய ஆசைகள் நிறைவேற போகுது. உத்தியோகத்துல சக ஊழியர்களின் ஆதரவுடன் முன்னேற்றம் காண போறீங்க. மன அமைதி, குடும்பத்துல சுபிக்ஷம் உண்டாக போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. அடுத்ததான் நம்முடைய கும்பராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் poorattathi நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் வாக்கு வன்மையால எதையுமே சிறப்பா செய்து முடிப்பீங்க. எதிர்ப்புகள் விலகும். உங்களது செயல்பாடுகளுக்கு முட்டுக்கட்டை போட்டவர்கள் விலகி விடுவாங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இருந்த மறைமுக எதிர்ப்புகள் நீங்கி செயல்பாடுகள்ல வேகம் காணுங்க. உங்க வாழ்க்கையில நிம்மதி நிலைச்சிருக்க போகுது, சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய மன குழப்பங்கள் நீங்க போகுதுங்க. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது. கும்பராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் ஆலயத்துக்கு போயிட்டு ஆஞ்சநேயரை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போகும். உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா போதும், வாழ்க்கையில முன்னேறி போயிடலாங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.